ஒரு கதை தண்டையாவது ஆக்கள் அறியதில் அவளுக்கு கல்யாணம் நீ இங்கே வேற அதுக்கு அவளுக்கு அங்கே வீடும் கட்டி மதுரம் கட்டி எல்லாம் கல்யாணம் நடக்க போகுது அவள் வெளியில் போகிறாள் அவரு கொஞ்சம் வேலை செய்ய தாங்கிட்டு உண்மையில அப்படி ஒருவே இல்லை படிப்பு முடியாது நான் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறேங்க சரி என்ன சொல்லி இவருக்கு வேலை இவரை என்ன வேண்டால் அந்த அது எல்லாத்தையும் எடுத்து இதை கொம்பியூட்டர் மூலம் அணை போய் அங்கே அது என்ன ஆக்களை கொடுத்துறாங்க இன்னும் பிள்ளைத்தான் நான் நான் கொம்பியூட்டரே பிள்ளை வந்ததுக்கு பாகி கிளையுன்னு தெரியாது என்ன தெரியும் இப்படி எப்படி எல்லாம் தேவை இல்லாமல் தான் அசிங்கப்படுத்தி போட்டுக்கிடாது தம்பி இது விஷயம் நான் கதாச்சி பிடிச்சு நான் பெயும் தேவை இல்லை பிரச்சனை இதுதான் இதுக்கு தான் பிள்ளை மேனா யோசிக்கிறான் பிள்ளை நீ யோசிக்காத நாங்கள் இது சொல்லிட்டு நாங்கள் என்னவோ இல்லையே வந்து நீ யோசிக்காதான் இந்த மூன்று மாதம் வச்சிருந்தேன் தாப்பன் தாப்பனோட தாப்பன் நம்பர் நாங்கள் லாறுபட்டி போயிட்டு இங்கே எடுத்துட்டான் எடுத்து போனால் நம்பர் வேண்டாம் போகிறேன் வேண்டிய தாப்பனோட ஆச்சான் தாப்பன் டென்னர் புள்ள பொம்பளை பிள்ளை விஜயன் நான் நேரடியாக அடுத்த தெரியாமலே உங்களோட வீட்டுக்கு வந்து அறிவன் முடிக்கிறேன் அவருக்கு செட் நல்லா சேர்ந்துட்டு இப்போ ஆ அவரை நான் கவனிக்கிறேன் பிள்ளின்ற படைப்பு நான் கூடிய நான் சார் இங்கே வந்தவா தான் ஐவேரம் மூடி வாதியமோன்றியா ஆட்டம் தான் என்ன புடிவோ பிடியோ ஒன்னாவிட அங்கே கதைக்குள்ள அங்கே வரைச்சிட்டு கூப்பிட்டு கருணா கதையை அமைச்சா கடை கொடிமண்ணா கிளம்பி அப்பா நீங்கள் கூட கிடையாது நான் கதை வா கதை புள்ள உண காலை கும்பிடாத ஒரு உடை இல்லை விழுந்து காலில் கும்பிட்டு ஐயோ அந்த புள்ளந்து இதை தேரம் கோத முடியுது உங்களுக்கு யோசனை படாத தேரம் கெஞ்சி கூட கேட்டாங்க പുള്ളിയെ നാളെ എപ്പി പോട്ട് ഞങ്ങൾ എട്ട് മണി അപ്പൊ വിളിക്കാം എട്ടര അപടി ഇറവല്ലേ എത്ര വിളിക്കറാം ഇത് ചെന്നാൽ പുള്ളേ ഞങ്ങൾ തോട്ടത്തിൽ പോയി വരാം ഇനി വേണ്ട വീടുകളെല്ലാം കൂട്ടി കിട്ടിയെങ്കിൽ പോണേ ഞാൻ സമയത്തിൽ അങ്ങനെ തരാം രണ്ട് ചുറ്റി പെട്ടെന്ന് நீ இதற்கு வந்தால முன்னாலான பிள்ளைக்கு வந்தது பிள்ளை இல்ல எந்த காலுக்கு அம்மா அப்பான் உயிர் உயிர் கைம்பதுல எந்த முறை மூணு எடுக்க விண்ணப்ப அப்பா அங்க போங்க அம்மா இங்க தான் வந்தா என்ன தொண்டு போற ஆஸ்திரிக்கு அப்படி சத்தான குளிச்சல் பண்ணி எந்தாலும் அதை குடிங்க அப்படிக்கான புள்ளை எந்த உடுப்புகை எல்லாம் செய்யல வந்தா என்ன மன்ன வித்தியான நான் போவேன் இவ்வளவு அவளை படத்துல பிள்ளை உயிரோட இந்த மூணு இருந்தவள மூலையில் இன்ட்ரெஸ்ட் தான் இவ்வளவு அந்த அரைஞ்சான்னு சொல்லிங்க பின்னோடு அந்த என்ன பிள்ளை எல்லாம் முடிஞ்சதே ஊட்டி முடிச்சரிக்கு போக முடியல இதுதான் தோன்றும் ஊட்டி பிள்ளைச்செடிக்கு போவேன் நான் ஏற்றி கொண்டு போவேன் அவர் நிற்கிற அவர் முதலாவது சொன்ன பார்த்த உங்க கதை சொண்டுவரே அவ தான் கதைச்சது நான் கதைக்கலை நான் பேசாமல் நான் கையை வெட்டின நகை இதை கட்டி காட்டி போட்டு இப்போ பா எங்கள் மகள் பிள்ளையானதால் தான் இந்த கதைத்த நான் அதோட எனக்கு அவர்களோடு கதைக்கணும் விருப்பம் இல்லை நான் விடுத்துட்டு வந்துட்டேன் இவருக்கு இனி வெறுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது விட்டுட்டு வந்துட்டேன் நான் செடி போட்டு தான் படிக்கிட்டு நான் இனி இவருக்கு எனக்கும் எங்கள் பிள்ளைக்கும் தொடர்பே இருக்கக்கூடாதுட்டு கொடுத்து வலிக்கிட்டு நான் அப்படி வந்து பேருந்து திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் என்ன பல்கலை அங்கே போய் இவருக்கு என்ன கரைச்சல் கொடுத்துருக்குற சும்மா ஃபோன் அல்ல அடிச்சடித்து கரைச்சல் கொடுத்துருக்கு கரைச்சல் கொடுத்தாப்பில் பந்தது பிள்ளை ஒன்று எது விதத்திலும் உங்களுக்கு கிடைக்கவில்லை തേപ്പൻ്റെ നമ്പർ ഏതോ ഒരു മാതിരി എങ്ങളുടെ കിടച്ചിത് നാങ്കിൽ തേപ്പനും കേട്ടോ എൻ്റെ മതി ഉള്ള സന്ദിക്കലാണ് ഉണ്ടോ സുനേർ നാളെക്ക് നാൻ്റെ വീട്ട വാറനുണ്ടെ ശരി രണ്ട പേരേ ഇല്ലേ നാർന്ന് തരുംബത്തും എം ഉ കിടക്കില്ലേ തേപ്പൻ്റെ നമ്പർ എതോ ഒരു മാറി എങ്ങളുടെ കിടച്ചത് നാങ്കിൽ തേപ്പനും കേട്ടോ എൻ്റെ മതി ഉള്ളോട് സന്ദിക്കലാണ് ഉണ്ടോ സുനേർ നാളെക്ക് നാൻ്റെ വീട്ട വാറനുണ്ടെ ശരി രണ്ട പേരേ ഇല്ലേ നാർന്ന് തരും ആ நான் எனக்கு சுகம் இல்லை நீங்கள் அப்படிங்கிற பாருங்க எனக்கு உண்மையில் சுகம் இல்லை நான் ஆஸ்பத்திரிக்கு போனான்னு மருந்து எடுத்து நான் இது சரி அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து கொடிக்காமல் எங்க வந்து சந்திக்கலாம்னு இல்லை தங்க இடத்துக்கு வரங்கான்னு கைஞ்சுட்டார் நான் சரியா அப்போ நான் மாட்டேன்னு விட்டுட்டு நான் பேசாமல்ட்டு பிள்ளை தான் என்ன மகளான்னு சொன்னேன் சரி இல்லை சங்கத்தான ரயில்வே ஸ்டேஷனில் போய் சந்தித்து அவரோட கதைச்சு கொண்டு கதைச்ச கொண்டு போக அவர்கிட்ட கதை எனக்கு பிள்ளையாக போச்சு அவர் அவர் வேண்டி தரப்போகிற ஆளாண்டு இல்லையாண்டு எனக்கு தெரிஞ்சுட்டுது அவர் சொன்னார் எனக்கு நட்ட விடு மாதிரி தனக்கு தனக்கு கொஞ்சம் இருக்கா நட்டம் இருக்கான் அதைத் தரணுமென்று நான் உடனே ந என்ன நட்டம் உங்களுக்கு நான் என்ற பிள்ளை படிப்புக்கு எடுத்து போட்டு வந்துட்டால் ரெண்டு வருஷம் படித்த பிள்ளை அந்த பெற உள்ள முடியும் என்று அதை தர அதெல்லாம் பிரச்சனை தெரியுமா அடித்து போடுவோம் நொறுக்கி போடுவோன்னு நானூற்றி ஐம்பது வயது வழி கேட்டுட்டேன் என்னோடய அதுக்கு நாளைக்கு கொண்டு வர ஏனப்பா எந்த பிள்ளை பார்த்தாலும் போன கண்ணு காதுக்கா தான் வச்சு கொண்டு திரிதலே வழிங்க நெத்தும் பாக்குதல்தா நின்று இங்கே இருந்து சொல்லுதான் மிக திருப்பி இருக்கிறான் அங்க அவனுக்கு ஐயோ கடவுளே அதுக்கு பிறகுதான் அவனும் தோழ எதிர்க்கிறான் ஆர்வாரிதன் அவன் எந்த அங்க எந்த எந்த வந்து ஏதெரிச்சல் வர்றாங்க இந்த மதில் அடினது அது இந்த படத்தில் உள்ள நபரே இங்கே இந்த பெண்ணினுடைய படு தற்கொலைக்கு மூலகாரணமாக இருக்கக்கூடியவர் இவர் டன் டிவியினுடைய சாவச்செரி நிருபராக விளங்கக்கூடியவர் இவருடைய பேர் கோவால புல இருக்கின்றார் இவருடைய தந்தையார் ஒருவர் தபால் காந்தூரில் வேலை செய்வதாகவும் அதே போல இவரும் அவ்வப்போது தபால் காந்தூரில் வேலை செய்வதாகவும் அதே அதே சமவிலையில் தி டன் தொலைக்காட்சியினுடைய நிருபராக இயங்கி வருவதாகவும் மக்கள் மத்தியிலே கூறப்பட்டிருக்கிறது தற்பொழுது இவர் இந்த பிளம்பொன் தற்கொலை புரிந்ததை அடுத்து தலைமறைவாகியுள்ளார் நாம் இவருடைய தொலைபேசிக்கு அழைப்பினை மேற்கொண்ட பொழுது எமக்கு சில தகவல் தரப்பட்டிருக்கிறது நான் குறித்த விடயம் தொடர்பாக வினவிய போது அந்த அது நான் அழைத்த நம்பர் தானல்ல என்றும் அவர் தனது தனது நண்பர் என்ற வகையில் ஒருவர் நம்முடன் உரையாடி கொண்டிருந்தார் அப்பொழுது நாங்கள் கேட்டிருந்தோம் இந்த பெண்ணுடைய பேஸ்புக் சமூக முகநூலை தன்னகப்படுத்தி அந்த பெண் உரையாடுவது போல இவர் சர்ச்சை இருக்கிறார் சில ஆபச படங்களை அனுப்பி இருக்கிறார் அதனூடாக இந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறார் இவர்களுடைய வீடு சென்று இவர்கள் அந்த பேஸ்புக்கை தரும்படி கேட்டிருக்கிறார்கள் அதுக்கு தர மறுத்து அதுக்கு ஒரு நஷ்ட வீடு கேட்டிருக்கின்றார் இதன் இந்த வேலை திட்டங்கள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் மிகவும் மன உளைச்சலும் மன விருத்தியும் அடைந்த நிலையில் குறித்த பெண் பானசா அவர்கள் இறுதியாக ஒரு எஸ் எம் எஸ் செய்கின்றார் திருப்பாக ஒரு எஸ் எம் எஸ் செய்கின்றார் என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறார் அந்த எஸ் எம் எஸ் குறுஞ்செய்தியிலே தெளிவாக குறிப்பிட்ட மேற்கொள்கிறார் ஊடகப் போராளி இருக்கக்கூடியவருக்கு அவர் மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் அவர் ஏன் செய்யவில்லை இந்த பெண் காதிரியாக இருக்கக்கூடிய இந்த பொண்ணு பெண்ணை இவர் ஏன் இந்த பேஸ்புக்கின் ஊடாக ஏன் இவர்களுக்கு ஆபாச படங்களை அனுப்பி வைத்தார் அவருடைய முகநூலை கையகப்படுத்தி ஏன் இவர் பாவித்தார் விதமான பல்வேறு கேள்விகளை தொடர்பாக பொழுது தனது நண்பர் அவருடைய நண்பர் என்று பேசியவர் நமக்கு எது தொலைபேசியை துண்டித்து விட்டார் தயவு செய்து உலகமெல்லாம் பிறந்தக்கூடிய தமிழ் மக்களே தீவ பகுதியில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய மக்களே இந்த பெண்ணுக்குரிய தீர்வு நமக்கு தேவையா இருக்கிறது வித்யாவை இழந்து உலகத் தமிழர்கள் எவ்வாறு கொந்தளித்து போய் இருக்கிறார்களோ அதுக்கு பின்னர் இந்த மிகவும் ஒரு வித்தியா இங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறார் மேலும் மேலும் வருங்காலங்களில் மீதமான கொலைகள் நடைபெறாது தடுப்பதற்கு உரிய முறையில் இதன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாம் நினைக்கின்றோம் தன் தொலைக்காட்சி தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இவரை காக்க முயலலாம் என மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் இருக்கிறது ஐய உணர்வு இருக்கிறது இவை யாவற்றையும் உடைத்தறிந்து இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு தீர்வு வாழித்தர வேண்டியது மக்களே உங்களுடைய கடமையானது நன்றி